السلام عليكم ورحمة الله وبركاته. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அல்லாஹ்வுடைய அருளால் ஃபஜர் தொழுகையை தொழுதுவிட்டு தொடர்ச்சியாக குர்ஆனுடைய விளக்க உரையை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் சூரத்துல் கஹ்ஃப் என்ற பதினெட்டாவது அத்தியாயம், அதனுடைய விளக்கங்களை தொடர்ச்சியாக நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அதில் இரு தோழர்கள் தங்களுக்கு மத்தியில உரையாடக்கூடிய ஒரு உரையாடலையும், அதில் ஒருவன் பெருமை அடித்ததின் காரணமாக அல்லாஹ் எப்படி அவனுடைய விளைச்சல்களையும் நிலங்களையும் அழித்தான் என்பது பற்றியான வரலாறை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் நேற்றைய தினம் அந்த ஒரு நண்பர் தன்னுடைய தோட்டத்திற்குள் நுழையும் போது சொன்ன வார்த்தைகள் பெரிய பெருமை அளிக்கும் வண்ணமாக இருந்தது அப்படின்றத அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு, அவனோடு இருந்த இன்னொரு நண்பர் சொன்ன ஒரு சில உரையாடல்களையும் அல்லாஹ் தொடர்ச்சியாக பேசுகிறான். அது என்ன அப்படின்றத நாம் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்ப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். قال له صاحبه وهو يحاوره أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا لكن هو الله ربي ولا أشرك بربي أحدا. உன்னை மண்ணிலிருந்தும் பின்னர் விந்து துளியிலிருந்தும் படைத்து பிறகு உன்னை மனிதனாக ஒழுங்குபடுத்தினானே, அவனையா நீ மறுக்கிறாய்? மாறாக அவனே என் இறைவனாகிய அல்லாஹ், என் இறைவனுக்கு யாரையும் நான் இணையாக்க மாட்டேன் என்று அவனுடன் கலந்துரையாடி கொண்டிருந்த அவனது நண்பர் கூறினார். வலௌலா இது தஹல்த ஜன்னத்தக குல்த மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா இன் தரணி அன அகல்ல மின்க மாலம் வ வலதா ஃபஅஸா ரப்பி அன் யுஅதி யுஅதியனி கைரம் மின் ஜன்னதிக வயுர்சில அலைஹா ஹுஸ்பானம் மினஸ் ஸமா ஃபதுஸ்பிஹ சஈதன் ஸலகா அவு யுஸ்பிஹ மாஉஹா கௌரன் ஃபலன் தஸ்ததீஅ லஹு தலபா. உன் தோட்டத்தில் நீ நுழைந்த போது அல்லாஹ் நாடியதே நடக்கும், அல்லாஹ்வின் உதவியின்றி எங்களுக்கு எந்த ஆற்றலும் இல்லை என்று கூறியிருக்க வேண்டாமா? பொருளாதாரத்திலும் பிள்ளை செல்வத்திலும் உன்னை விட குறைந்தவனாக என்னை நீ கருதினால் உனது தோட்டத்தை விட சிறந்ததை என் இறைவன் எனக்கு வழங்கக்கூடும். மேலும் வானிலிருந்து அழிவை அதன் மீது இறக்கி அதனால் அது வழுக்கும் வெட்டவெளியாக ஆகிவிடலாம். அல்லது அதில் உள்ள தண்ணீர் வற்றி போய் அதை உன்னால் தேடி கண்டுபிடிக்க இயலாமல் போகலாம் என்றும் கூறினார். وَأُحِيطَ بِثَمَرِهِ فَأَصْبَحَ يُقَلِّبُ كَفَّيْهِ عَلَى مَا أَنْفَقَ فِيهَا وَهِيَ خَاوِيَةٌ عَلَى عُرُوشِهَا وَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُشْرِكْ بِرَبِّي أَحَدًا. அவனது விளைச்சல்கள் சுற்றி வளைக்கப்பட்டன. அது அடியோடு விழுந்து கிடக்கும் நிலையில் அதற்காக அவன் செலவிட்டதை பற்றி கவலைப்பட்டு தன் கைகளை பிசைந்தவனாக, என் இறைவனுக்கு நான் யாரையும் இணை வைக்காது இருந்திருக்க வேண்டுமே என்று கூறினான். வலம் தகுல்லஹு ஃபிஅத்துன் யன்சுரூனஹு மின் தூனில்லா வமா கான முன்தஸிரா ஹுனாலிகல் வலாயத்து லில்லாஹில் ஹக் ஹுவ கைருன் சவாபன் வ கைரு உக்பா. அல்லாஹ்வையன்றி அவனுக்கு உதவி செய்யும் எந்த கூட்டத்தினரும் இருக்கவில்லை. தனக்கே உதவக்கூடியவனாகவும் அவன் இருக்கவில்லை. அவ்விடத்தில் உண்மையாளன் அல்லாஹுக்கே அதிகாரம் உரியது. அவன் கூலி வழங்குவதில் சிறந்தவன், முடிவெடுப்பதில் சிறந்தவன். இந்த வசனம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த மனிதர் பெருமை அடிக்கும் போது அவனோடு இருந்த சக நண்பர் அவனுக்கு உபதேசம் அறிவுரை செய்யறாங்க. என்னன்னு சொன்னா, நீ உன்னுடைய தோட்டத்திற்குள் நுழையும் போது அல்லாஹ் கொடுத்த இந்த அருட்கொடையை நினைத்து மாஷா அல்லான்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. அல்லாஹ் நாடியது, லா கூவத்தை இல்லா பில்லா, அல்லாஹ்வை கொண்டே தவிர எந்த ஒரு அதிகாரமும் எனக்கு கிடையாது என்பதை நீ சொல்லியிருக்க வேண்டியதுதானே அப்படின்னு ஒரு அறிவுரையாக பேசுகிறார். அதே மாதிரி கூடுதலாக நீ நினைக்கலாம், ஆட்பலத்தால பிள்ளை பலத்தால எல்லாமே உனக்கு சிறந்ததா இருக்கு நீ நினைக்கலாம். உன்னை விட குறைந்தவனாக நான் இருக்கலாம். ஆனா அல்லாஹ் நாடினால் இறைவன் உன்னை விட சிறந்ததாக எனக்கு கொடுப்பான். உன்னுடைய தோட்டத்தை விட சிறந்த தோட்டத்தை எனக்கு கொடுப்பான். உன்னை அழியோடு அழிப்பான். உன்னுடைய தோட்டங்களை வழுக்கும் பாறைகளாக அல்லாஹ் ஆக்கிடுவான் அப்படின்ற எச்சரிக்கையும் கொடுக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்காம இருந்த அந்த தோழர் தன்னுடைய தோட்டத்திற்குள்ள நுழையும் போதுதான் அவன் பார்க்கக்கூடிய காட்சி அவனை பிரமிக்க வைக்குது. அதை பார்த்த உடனே அவன் தன்னுடைய கையையெல்லாம் பிசைந்து, அதாவது ஒரு விரக்தியில அப்படியே உட்கார்ந்துடுறான். யா லைத்தனி, என்னுடைய கை சேதமே, நான் அல்லாஹ்வுக்கு இணை வைத்திருக்க கூடாது அப்படின்ற அந்த கவலை அவனுக்கு அப்பதான் வருது. அப்பதான் நினைத்து கவலைப்படுகிறான், நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு. அதான் அல்லாஹ் பேசுகிறான், நாம் நம்முடைய அடியானுக்கு ஒரு நல்லதை கொடுத்தோம்னு சொன்னா அல்லாஹ்வை மறந்து விடுகிறான். எல்லாத்தையும் எடுத்துட்டோம்னு சொன்னா அப்பதான் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்கள். அதான் இந்த வசனம், இந்த ஒரு வரலாறு நமக்கு ஒரு படிப்பினை. அல்லாஹ் ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்கிறான், வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்கிறான், நல்ல சொத்து அஹ் கொடுத்திருக்கிறான், நல்ல ஒரு வாழ்க்கை வசதியை கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அல்லாஹ்வை மறந்து விடக்கூடாது. அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, இது அல்லாஹ் கொடுத்தது அப்படின்ற ஒரு தன்னிறைவோடு இருக்க வேண்டுமே தவிர அந்த இடத்தில் நான் சம்பாதித்தது என்ற பெருமை வந்துவிடக்கூடாது. ஹாரூனுக்கு அப்படிதானே வந்துச்சு. நீ உன்னுடைய செல்வத்தை மக்களுக்கு ஆஹ் செலவிடலாமே அப்படின்னு கேட்கும் போது சொல்லும் பொழுது என்ன சொன்னான், இது நான் சம்பாதித்தது, இது என்னுடைய பொருளாதாரம் என்கின்ற பெருமை வந்தது. அல்லாஹ் கொடுத்தது அப்படின்றதை எல்லாம் மறந்து விட்டு தான் சம்பாதித்தது அப்படின்ற பெருமை வந்த உடனே அடியோடு மக்கள் பார்க்கும் வண்ணமாக அவனையும் அவனுடைய செல்வத்தையும் அடியோடு பூமியிலே புதைத்து விட்ட அந்த இறைவன் தான் இந்த ஒரு சம்பவத்தையும் இந்த ஒரு வரலாறையும் நமக்கு பதிவு செய்கிறான். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இறைவன் நமக்கு ஒண்ணு கொடுக்கல, நாம் இறைவனிடத்தில் கேட்டு இறைவன் நமக்கு கொடுத்து விட்டானே ஆனால் நாம் அதோடு அல்லாஹ்வை மறந்து விடக் கூடாது. அல்லாஹ்வை நினைவு கூறி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த நல்லடியார்களில் ஒருவராக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக என்று பிரார்த்தனை. அடுத்துள்ள வசனங்களை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.